ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து டைம் அண்ட் ஒர்க்கில் வந்து ஒரு சம் பார்ப்போம். Aஎன்பவர் Bயை காட்டிலும் இரு மடங்கு சிறப்பாக வேலை செய்வார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை 14 நாட்களில் முடிப்பார்கள் எனில் A மற்றும் அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இப்போ Aஎன்பவர் Bயை காட்டிலும் இரு மடங்கு, அப்போனா B வந்து எக்ஸ் வச்சுக்கணும், A வந்து 2x. இப்போ வந்து திறமை இருக்கிறவங்க வந்து கம்மியான நாட்கள் பண்ணுவாங்க. அப்போனா A வந்து ஒரு 10 நாட்கள் பண்ணால் வந்து B வந்து 5 நாட்கள் பண்ணுவாங்க. அப்படியே ஆப்போசிட்டாக வரும். இப்போ வந்து இருவரும் சேர்ந்து 14 நாட்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா A plus B, A வந்து ஒரு எக்ஸு, இது A வந்து 2x, B வந்து எக்ஸ். அப்போனா 3x equal to 14 நாட்கள் பண்ணுவாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு 1/14 இன்ட்டு 3, 14 இன்ட்டு 3 4 12, 1 3 42. ஸோ எக்ஸ் வந்து 42 நாள். எக்ஸுன்னா என்ன? எக்ஸ் வந்து B எடுத்திருக்கோம். அப்போனா B வந்து 42 நாட்கள் பண்ணுவாங்க. இப்போ வந்து கேட்டிருக்க வந்து A மட்டும் அந்த வேலையை தனியாக. ஸோ A வந்து 2xன்னு இருக்குது. ஸோ 2 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 1/42, 2 2 21. ஸோ வந்து A மட்டும் வந்து தனியாக வந்து 21 நாட்கள் பண்ணுவாங்க. B வந்து 42 நாட்கள் பண்ணுவாங்க. இப்போ வந்து இது செக் பண்ணலாம். A என்பவர் Bயை காட்டிலும் இரு மடங்கு, இரு மடங்கு. B வந்து 42 நாட்கள் பண்ணால் A வந்து 21 நாட்கள் பண்ணுறாங்க. ஏன்னா திறமை இருக்குது. அப்படின்னா 21 இன்ட்டு 2 42. ஸோ வந்து நம்ம பண்ணது வந்து ஆன்சர் கரெக்டு. இந்த மாதிரியும் பண்ணாமல் நம்ம பேசிக்காக வந்து ஆப்ஷன் வச்சும் டைம் இருந்தால் பண்ணலாம். 21 இப்போ எடுத்தால் A வந்து தானே கேட்டிருக்காங்க. ஏவோட வேடி 21னா B வந்து 42ஆக இருக்கும். ரெண்டுமே ஆட் பண்ணால் 14 நாட்கள் வரணும். இந்த மாதிரி இந்த 4 ஆப்ஷன் போட்டும் பண்ணலாம், இல்லாட்டி இந்த மாதிரி வந்து ப்ரொசீஜராகவும் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து உங்களுக்கு கண்டினியூவாக வரணும்னா சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.